வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபு தொடர் வரிசையில் பார்ட் தேர்ட்டி பார்க்க போகிறோம். புழுகுனி கருப்பன் அப்படின்னா பெரும் பொய்யன், அவன் பேசுகிறதெல்லாம் பொய் தான். ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் ஏ பெரும் பொய்யன். புளி கரைத்தல், நான் பேச்சு வழக்கில் சொல்லுவோம், நீ நீ சொல்கிறது கேட்டுட்டு என் வயிற்றுல புளி கரைச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுதான் ஆப்ஷன் பி கவலைப்படுதல். புளிப்பு தட்டுதல், உன் பேச்சை கேட்டுக்கிட்டு என் காது புளிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அருவருத்து பேசுதல், ஆப்ஷன் டி. புளிப்பு காட்டுதல் அப்படின்னா பயமுறுத்தல், ஆப்ஷன் பி. புளிப்பு விடுதல் அப்படின்னா பற்று விட்டு போகிறது, அந்த அதன அந்த பொருள் மேலே இருக்கிற பற்று விட்டு போ போயிடுறது, ஆப்ஷன் ஏ. புள்ளிக்காரன் அப்படின்னா கணக்கன்னு சொல்லலாம், பெயர் சொல்லாது குறிப்பிடுறவன், அதை தான் புள்ளிக்காரன் சொல்கிறோம், ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பறிகொடுத்தல் அப்படின்னா புறமுதுகு காட்டி போகிறது, தோற்றோடுதல் போக விடுதல், ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. புறங்காணுதல், இதுவும் அப்படிதான், ஆப்ஷன் சி முறியடித்தல். புறங்கை நக்குதல் அப்படின்னா ஆப்ஷன் பி வறுமையாகுதல். புறச்சுவர் தீற்றுதல் அப்படின்னா உறவினரை பாதுகாவாமல் பிறருக்கு விருந்து செய்தல், புறத்தே ஒழுங்கானவர் போல் நடித்தல். ஸோ இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. புறமறை பார்த்தல் அப்படின்னா நன்கு ஆராய்தல். பூசி மொழுகுதல் அப்படின்னா அவன் பாரு எப்படி பூசி மொழுகிறான் அப்படின்னு சொல்கிறேன் இல்லைங்களா, குற்றத்தை மறைக்க பார்த்தல், ஆப்ஷன் பி. பூச்சி காட்டுதல் அப்படின்னா அச்சம் காட்டுதல், ஆப்ஷன் ஏ. பூச்சி பிடித்தல் அப்படின்னா வேண்டா விடுத்து மிகுந்த கருத்தோடு காரியம் செய்தல், ஆப்ஷன் பி. பூட்டளித்தல் அப்படின்னா ஆப்ஷன் சி கட்டுக்குலைதல். பூட்டு போடுதல் அப்படின்னா நம்ம பேச விடாம தடை செய்யறது, ஆப்ஷன் பி. பூண் கட்டுதல் அப்படின்னா பலப்படுத்துதல், ஆப்ஷன் ஏ. பூத்து போதல், உன்னை பார்த்து பார்த்து என் கண்ணே பூத்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா, நீர் படுறதல், கண் பார்வை மங்குதல். ஸோ ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. புறாயமிடுதல் அப்படின்னா இதற்கான விடை ஆப்ஷன் சி நுணுகி ஆராய்தல். பெயர பெயர அப்படின்னா மீண்டும் மீண்டும், ஆப்ஷன் பி. பெயர்த்து எழுதுதல், அதற்கு படியெடுத்தல், மொழிபெயர்த்து எழுதுதல். ஸோ ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பெயர் பொறித்தல் அப்படின்னா இந்த கல்வெட்டில் என் பெயர் வரணும் பொறிக்கணும் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, புகழை நிலைநாட்டுதல், ஆப்ஷன் ஏ.
பெருக்கெடுத்தல் அப்படின்னா வெள்ளம் பெருக்கெடுத்துச்சு அப்படின்னு சொல்கிறீங்க, அதுதான் வெள்ளம் மிகுதியாதல், ஆப்ஷன் பி. பெருநிலை நிற்றல் அப்படின்னா செய்து முடித்தல், ஆப்ஷன் சி. பெரும் பொன்படுதல் அப்படின்னா தோற்றப்பொலிவு உண்டாதல், ஆப்ஷன் ஏ. பெரும்போக்கு அப்படின்னா பெருந்தன்மை மற்றும் இரத்தல், அதை தான் பெரும்போக்குன்னு சொல்லுவோம், ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பெருமாள் கோவில் மாடு அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா மொழு மொழுன்னு உடம்பு ரொம்ப கொழுத்து போய் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் உடம்பு கொழுத்தவன், ஆப்ஷன் சி. பேசாத பேச்சு, இதற்கான விடை ஆப்ஷன் ஏ தகுதியற்ற சொல். பேச்சு கொடுத்தல் அப்படின்னா அருமறையை அறிய வார்த்தை ஆடுதல், ஆப்ஷன் பி. பேச்சு வளர்த்தல்னா உங்களோட நான் பேச்சு வளர்க்க நான் விரும்பலை அப்படின்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அதுதான் வாய் சண்டை மிகுதல், ஆப்ஷன் டி. இன்னைக்கு ஹோம்ஒர்க் பூசுதல், இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
T N P S C group two group two எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷனுக்காக இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா Tamil, G K, maths, current affairs இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும். நீங்க அப்படின்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட ஒன்லைனரும் அதுக்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் ஆன்சர் கீயோட அவுட் ஆஃப் சிலபஸ் புக்கில் இருக்கக்கூடிய important out of syllabus book P D F ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். ஜிகேல பார்த்தீங்க அப்படின்னா history, economics, geography, polity, I N M, science அதுக்கான ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ், டெஸ்ட், ஒன்லைன் எல்லாமே கொடுத்துருவோம். அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸும் கொடுத்துருவோம். மேக்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா recorded video class, P D F, test practice questions, answer key with எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருவோம். இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான். இந்த லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷன் பிடிஎஃப் உடைய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். இந்த இந்த பிடிஎஃப் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு group two last time preparation P D F அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு சொல்கிறோம்.